நம்ம கிட்ட கார்டு இருந்தா எடுத்துக்குவானுங்க, ரூபா இருந்தா பிடுங்கிக்குவானுங்க. ஆனா நம்ம கிட்ட இருந்து எடுக்க முடியாத ஒரே விஷயம் கல்விதான் சிதம்பரம். அதனால படிப்பு மட்டும்தான் முக்கியம். இப்படி வந்து அசுரன் படத்துல தனுஷ் வந்து டைலாக் வந்து பேசியிருப்பாரு. அந்த டைலாக்க வந்து உண்மையில இன்னைக்கு நாங்குநேரியை சேர்ந்த சின்னத்துரை வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா கடந்த ஆகஸ்ட் மாசம் என்ன ஆச்சுன்னா, சாதிய வன்கொடுமையினால பாதிக்கப்பட்டு நாலு மாசமா ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாரு. ஆனா அப்பேற்பட்ட சின்னத்துரை வந்து இன்னைக்கு பிளஸ் டூல நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் வந்து எடுத்து அசத்தி எல்லாரையுமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்துல வந்து ஏற்படுத்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் ஆகஸ்ட் மாசம் வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. நாங்குநேரியில வந்து வள்ளியூர்ல இருக்கிற ஒரு பள்ளியில வந்து படிச்சுட்டு வந்த மாணவன் தான் இந்த சின்னத்துரை அப்படின்ற பையன். ஆனா இவனை வந்து பாத்தீங்கன்னா சக மாணவர்கள் சேர்ந்து வீடு தேடி போய் வந்து வெட்டுனாங்க. இதனால உடம்பு ஃபுல்லா படுகாயத்துல வந்து இருந்து ரொம்பவே இந்த பையன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பன்னெண்டாவது படிக்கிற பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மிகப்பெரிய வருத்தத்துல வந்து இருந்தோம். ஆனா அந்த கஷ்டத்தெல்லாம் அந்த பையன் வந்து பொருட்படுத்தாம நான் எப்படியா இந்த தடவை பிளஸ் டூ எக்ஸாம் எழுதியே தீர்வேன், நல்ல மார்க் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் வந்து எடுத்திருக்காங்க. இதுதான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இந்த மாதிரி அந்த பையனுக்கு ஒரு விஷயம் நடந்து அதுக்கப்புறம் நாலு மாசம் ஹாஸ்பிட்டல்ல தான் வந்து இருந்திருக்கான். அவ்வளோ வலியில வந்து துடிச்சிருக்கான். உண்மையில அந்த பையன் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது அவன் பட்ட வலிகள்லாம் வந்து கா கேட்கும்போது அந்த அளவுக்கு மனசுக்கு வந்து சங்கடமா வந்திருக்கு. ஏன்னா நான் குவார்டர்லி எக்ஸாமே எழுதல, நாலு மாசமா நான் ஹாஸ்பிட்டல்ல தான் வந்து இருந்து பயங்கரமா வலியில வந்து துடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா என்னோட உடம்பு ஃபுல்லா வெட்டுக்காய வந்து இருந்துச்சு. ஆனா அந்த காயத்தை கூட நான் பொருட்படுத்தாம எப்படியாவது படிச்சு நல்ல மார்க் வாங்கணும்னு நினைச்சேன். அதனால நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தமேனிக்கே வந்து நான் ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வந்து எழுதினேன். என்னோட டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என்னை வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்து ஹாஸ்பிட்டல்ல எனக்கு நிறைய விஷயம் வந்து சொல்லி தந்தாங்க. நான் அங்க இருந்த மேனிக்கே வந்து படிச்சு இப்ப இவ்வளவு தூரம் நான் வந்து மார்க் வந்து வாங்கியிருக்கேன். உண்மையிலே எனக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறேன் அப்படின்னா இதுக்கு வந்து என்னோட டீச்சர்ஸ் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. இப்ப இதை பார்த்துட்டு தான் எல்லாருமே அந்த சின்னத்துரை அப்படின்ற பையனை வந்து பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த பையன் பண்ணது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த பையன் நினைச்சிருந்தா அவ இருந்த வழிக்கு வந்து இந்த வருஷம் எக்ஸாம் வந்து எழுதாம ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வருஷம் வந்து எழுதிருக்கலாம். ஆனா எனக்கு படிப்பு தான் முக்கியம், நான் இந்த வருஷத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, எப்படியா நான் படிச்சு நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படிச்சு இவ்வளவு மார்க்கை வந்து வாங்கியிருக்கான். ஏன்னா சக மாணவர்களே வந்து வீடு தேடி வந்து வெட்டியிருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த பையனுக்கு வந்து எந்த அளவுக்கு மனநல பாதிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இத்தனைக்கும் ஸ்கூல்ல வந்து பசங்கெல்லாம் வந்து கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டியே ஸ்கூலுக்கு போகாம பயந்து வந்து வீட்லயே இருந்த பையன் அப்ப வந்து இவன் வீட்லயே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஸ்கூலுக்கு போய் வந்து விட போய் தான் இவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்துச்சு. சோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தன்னோட வாழ்க்கையில வந்து நடந்தப்புறமே கூட நான் என்னைக்குமே படிப்பை வந்து கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளஸ் டூ எக்ஸாம் எழுதி நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் வந்து வாங்கியிருக்கான். இப்ப இது மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே வந்து நம்ம வாழ்க்கையில என்னதான் வந்து பிரச்சனை வந்தாலும் நம்ம படிப்பை மட்டும் விடவே கூடாது. நம்ம எப்படியாவது வந்து படிச்சு ஒரு நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்றதுதான் இந்த பையன் வந்து இன்னைக்கு வந்து உணர்த்திருக்கான். சோ இது மட்டும் இல்லாம இந்த பையன் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, சாதிய வன்கொடுமையினால பாதிக்கப்பட்ட கடைசி பையனா நான் தான் வந்து இருக்கணும், இன்னொரு முறை இது மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கக்கூடாது, அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை வந்து தமிழக அரசு வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து சொல்லியிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்னத்துரை பண்ண சாதனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.